வழிப்பறி, திருட்டு, கொள்ளை வழக்குகளில் பிடிபடும் சந்தேக நபர்களை ஸ்டேஷனில் வைத்து சிறப்பாக கவனித்தால் விஷயம் வெளியில் லீக் ஆகி விடும். அதனால் போலீசாருக்கு பிரச்சனை ஏற்படும் என போலீசார் கருதுகின்றனர். இதை தவிர்க்க சந்தேக நபர்களை பாழடைந்த பழைய கட்டிடங்கள் அல்லது பயனின்றி கிடக்கும் மூடப்பட்ட பழைய போலீஸ் ஸ்டேஷன்களுக்கு போலீசார் கொண்டு செல்கின்றனர். ஆள் நடமாட்டம் இல்லாத பழைய கட்டிடங்களில் வைத்து சந்தேக நபர்களின் நகக்கண்களை பிடுங்குவது, பிறப்புறுப்பில் ஊசியை வைத்து குத்துவது, கயிற்றில் கட்டி தலைகீழாக தொங்கவிட்டு பெடக்ஸில் அடிப்பது, பெஞ்சில் படுக்க வைத்து கால் பாதங்களில் இரும்பு பூண் போட்ட லத்தியால் லாடம் கட்டுவது என உயிர் போகும் வலியை ஏற்படுத்தும் ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் கொடுப்பது வழக்கம் என கூறப்படுகிறது. இந்த இடங்களுக்கு போலீசார் ஆங்கிலத்தில் வைத்த பெயர் டெவில் ஹவுஸ், அதாவது பேய் வீடு என அர்த்தம். மடப்புரம் காவலர் அஜித்குமாரை இதுபோன்ற இடங்களில் வைத்துதான் போலீசார் அடித்து சித்திரவதை செய்ததாக தற்போது புகார் கிளம்பியுள்ளது. இதை உறுதி செய்யும் விதமாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே மித்திரா வயலில் உள்ள புறக்காவல் நிலையத்தில் அதிர்ச்சியூட்டும் காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இங்கு விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்படும் நபர்களை அடிப்பதற்காக கயிறு மற்றும் பெரிய லத்தி கம்புகள், உருட்டுக்கட்டைகள் ஆகியவை அங்கு மறைத்து வைக்கப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கொடூர ஆயுதங்களை பயன்படுத்தி விசாரணை கைதிகளை அடித்து அவர்கள் வம்படியாக ஒப்புக்கொள்ளும் வரை துன்புறுத்துவதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சுமத்துகின்றனர். இதுபோன்ற பேய் வீடுகளை உடனடியாக மூட வேண்டும் என ஒட்டுமொத்தமாக குரல் ஓங்கி வருகிறது. இவற்றை மூட வலியுறுத்தி சிவகங்கை கலெக்டர் அலுவலக வளாகத்தில் சமூக நல இயக்கங்கள் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
மரண ஓலம் கேக்குதா? கேக்குதா கேக்குதா? மரண ஓலம் கேக்குதா? ஆணையமே ஆணையமே, மனித உரிமை ஆணையமே, இருக்கிறாயா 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 இருக்கிறாயா? உயிருக்கு மதிப்பில்லை, மதிப்பில்லை, உயிருக்கு மதிப்பில்லை.